Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அர்ஜுன் நடித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ஏழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அர்ஜுன் நடித்து பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன, நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. நிறைய படங்கள் ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூலை பெற்றிருக்கின்றன. ஆனால் அதிக லாபம் என்பது வேறு. இப்போது அர்ஜுன் நடித்து அதிக லாபம் கிடைத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் சங்கர் குரு. அர்ஜுன் சீதா நடித்த படம், ஏவிஎம் தயாரித்த படம். இந்த படம் எதிர்பாராமல் நூற்றி ஐம்பது நாட்கள் ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. பல இடங்களிலும் ஐம்பது நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் ஏவிஎம் நிறுவனத்திற்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்த படம் ஜென்டில்மேன். சங்கர் இயக்கிய படம். அர்ஜுன் மதுபாலா நடித்த படம். இந்த படமும் எதிர்பாராமல் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி மிக அதிக வசூல் சாதனையை படைத்தது. இந்த படத்தின் வெற்றிக்கு ஏ ஆர் ரஹ்மான் பாடல்களும் ஒரு காரணமாகும். இந்த படம் எல்லா ஊர்களிலும் மிக நன்றாக ஓடி வசூலை குவித்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் கே டி குஞ்சுமோனுக்கு மிக அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து ஜெய்ஹிந்த். அர்ஜுன் ரஞ்சிதா நடித்த படம். அர்ஜுன் இயக்கிய படமும் கூட. இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களில் நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து முதல்வன். சங்கர் இயக்கிய படம். அர்ஜுன் மனிஷா கொய்ராலா நடித்த படம். இந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. நூற்றி ஐம்பது நாட்கள் ஓடி பல இடங்களில் நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் வெற்றிக்கு ஏ ஆர் ரஹ்மான் பாடல்களும் ஒரு பக்கபலமாக அமைந்தது. இந்த படம் தயாரிப்பாளர் சங்கருக்கு மிக அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து ஏழுமலை. அர்ஜுன் சிம்ரன் நடித்த படம். அர்ஜுனே இயக்கிய படம். ஆஸ்கர் வி ரவிச்சந்திரன் தயாரித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து மருதமலை. அர்ஜுன் மீரா சோப்ரா நடித்த படம். சுராஜ் இயக்கிய படம். ஆஸ்கர் வி ரவிச்சந்திரன் தயாரித்த படம். இந்த படமும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களில் நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் வெற்றிக்கு வடிவேலுவின் நகைச்சுவையும் ஒரு காரணமாகும். இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து திருவண்ணாமலை. அர்ஜுன் பூஜா காந்தி நடித்த படம். பேரரசு இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களில் நல்ல வசூல் பெற்றது.
இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் கவிதாலயா புஷ்பா கந்தசாமிக்கு நல்ல லாபம் கிடைத்தது. இன்னும் அர்ஜுன் நடித்து சில படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பிறகுதான் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கணனை சந்திக்கிறேன். நன்றி.